உலகெங்கு வாழும் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் விசுவாவசு புதுவருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்களான குரு, சனி, rahu ketu இடம்பெற்றிருக்கும் பாவக அமைப்பின்படி இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. உங்கள் ராசியில் அமையப்பெற்ற மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இங்கே குறிப்பிடப்படும் பலன்கள் நடைமுறையில் இருக்கும். தனகாரனாகிய குருவை ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே பதினாலாம் தேதி முதல் மிதுனத்தில் ஏழாம் இடத்தில் இடம்பெற்று அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடமான கடகத்தில் இடம்பெறுகிறது. மீண்டும் டிசம்பர் அஞ்சாம் தேதி முதல் ஏழாம் இடத்துக்கே வருகிறார் மிதுனத்தில் குரு பகவான். rahu ketu வந்து மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறது. இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் வந்து அர்த்தாட்டம சனியாக நாலாம் இடத்தில் மீனத்தில் இடம்பெறுகிறது. அது அர்த்தாட்டம சனிங்கிறது நடைமுறையில் இருக்கும். அப்போ இந்த ஆண்டுகோள்கள் வந்து இந்த இருக்கக்கூடிய இடத்தினுடைய பாவக அமைப்பின்படி பலன்கள் கணிக்கிற பொழுது, நீண்ட நெடுகாலமாக திருமணம் நடைபெறாத தடைப்பட்டிருந்த அந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண முயற்சி பண்ணால் இந்த வருஷம் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். கடன் சுமைகள் இந்த வருடம் குறைவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். போதிய பொருளாதாரம் வந்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழில்துறையில் வந்து அதாவது வந்து காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் சுணக்கமாக இருந்தாலும் வியாபாரம் வந்து மந்தமாக இருந்தாலும் கூட வரக்கூடிய வருவாய் வந்து குறையாது, வளர்ச்சிகள் இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை, அக்கறை எடுத்துக்கிறணும். அர்த்தாட்டம சனி நடப்பதனால அவங்களுக்கு ஒரு மன அழுத்தங்கள், மனச்சஞ்சலங்கள், திடீர்னு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள், இடமாற்றங்கள், இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். அப்போ உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை எடுத்துக்கணுங்கிறது ஒரு முக்கியம். வீடு, மனை, வாகனங்கள், இது மாதிரி தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் இப்போ இருக்குது. ஆனால் கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குகிற மாதிரி இருக்கும். அதுக்கு கூடுதல் கடன் பெறுற மாதிரி இருக்கும். தகுதிக்கு தகுந்த கடன்களை ஏற்படுத்திக்காங்க. உங்களுக்கு தாங்க முடியாத கடனை வாங்கி இதில் முதலீடு செய்ய வேண்டாம். ஆனால் எதை செய்தாலும் இந்த வண்டி, வாகனங்கள், வீடு, மனையில், ஆபரணங்களில் கண்டிப்பாக அதுக்கு கடன் வாங்கி செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் பளுவுக்கு தகுந்த கடனை ஏற்படுத்திக்காங்க அப்படிங்கிறது அதோட விளக்கம்.
வேலை கிடைக்காதவர்கள், உத்தியோகஸ்தர்கள், கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த வருஷம் வந்து தொடர்ந்து வேலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ கையில் வந்து காசு இருக்கக்கூடிய, பொருளாதாரம் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். தேவைக்கேற்ற வருமானம் வருவதால் உங்களுடைய தேவைகளை, அத்தியாவசிய தேவைகளை, சுப நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நினைத்ததை நினைத்த மாதிரி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். வெளிடா வெளிநாடு செல்லக்கூடிய நபர்கள், அது பட்டப்படிப்பாக இருந்தாலும் சரி, உத்தியோகம், வேலைவாய்ப்பு, தொழில்துறையில் இருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கங்க. தெய்வ ஸ்தலங்களுக்கு வந்து யாத்திரைகள் செய்வதற்கும், குலதெய்வ வழிபாடுகளை வந்து செய்து நேர்த்திக்கடன் முடிப்பதற்கும் நல்ல தரிசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், கருத்து வேற்றுமை அகன்று நல்லுறவு ஏற்படும், அந்யோன்யங்கள் ஏற்படும். வேலை பளுகள் வந்து எதுவாக இருந்தாலும், வேலை பளு அதிகமாக இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்குரிய வருமானங்கள் வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மிகுந்த அக்கறை தேவை. அப்போ தாய் தந்தையருக்கு இந்த வருடம் கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்குது. உரிய நேரத்தில் உரிய முறையில் உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது ஆரோக்கியம் பெறலாம். இந்த வருஷம் வந்து உங்களுடைய கணவன் மனைவி அந்த ஒற்றுமையில் மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்கிற மாதிரி மனைவி மூலமாக ஒரு நல்ல யோசனைகள், ஐடியா தருவாங்க ஒவ்வொருத்தருக்கும். அது நீதிபதியாக இருந்தாலும் கூட நீதிபதியே வந்து ஆர்கியூமெண்ட் முடிஞ்சு மறுநாள் வந்து தீர்ப்பு சொல்லலாம்னு ஒத்தி வச்சுட்டு சொல்லுவார் நீதிபதி, இதுக்கு எப்படித்தான் தீர்ப்பு சொல்கிறது அப்படின்ட்டு. அப்போ அன்றைக்கி நைட்டு வந்து மனைவிக்கிட்ட ஒரு ஐடியா கொடுத்தாக்கா, இதை பற்றி சொன்னாக்கா எப்படி இந்த க ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்து தீர்ப்பு சொல்லணும்னா அவங்களே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்புறம் எந்த ஒரு வேலையை வேலையாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை முன்னிட்டு செய்கிறா இருந்தாலும் சரி, மனைவிக்கிட்ட வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு செய்தால் அதுக்குள்ள ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்குது. பொதுவாக அந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிற பொழுது திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் இப்போ திருமணத்தை வந்து தாமதப்படுத்தாமல் தவிர்க்காமல் செட்டாகி போச்சுன்னா உரிய நேரத்தில் முடிச்சுக்கிறது நல்லது இந்த குருபலம் இருக்கையில். ஏன்னா பொதுவாக குருபலம் குருபலம் என்று இந்த திருமண வயதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேரண்ட்ஸ் கேட்பாங்க, குருபலம் இருக்கா பசங்களுக்கு அப்படின்ட்டு. அது ஆணை ஆணை பெற்றவங்களாலும் சரி, பெண்ணை பெற்றவங்களாலும் சரி. அப்போ அந்த குரு வந்து ஒன்பதாம் இடம், அதாவது வந்து இந்த அஞ்சாம் இடங்கள்ல இருந்து பார்க்கக்கூடிய பார்வையை விட சமசப்தத்தில் இருந்து பார்க்கக்கூடிய பார்வை சிறப்பானது. குறிப்பாக அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் முதல் திருமணமானாலும் சரி, ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடியவங்கள நிறைய இந்த ரெண்டாவது திருமணம் கூட அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி வரன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து இந்த காலகட்டத்தில் மே பதினஞ்சுக்கு மேலே அக்டோபர் பதினெட்டுக்குள்ளே வரக்கூடிய வரன்களை கண்டிப்பாக வந்து வேறு ஏதாவது கொஞ்சம் ஒரு சில குறைகள் இருந்தாலும் கூட அதை வந்து பெரிதுபடுத்தாமல் தவிர்க்காமல் முடிச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விளக்கம். அப்போ மாணவர்கள் கூட எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரிகள், உயர்நிலை கல்வி படிக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் நல்ல ஸ்கூல் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்குள்ள முக்கியத்துவமாக இருக்குது. இருந்தாலும் இந்த பலன்கள்லாம் நல்ல மாதிரியாக தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு நெல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒம்பது வாரம் வழிபட்டு வரணும். ஒன்பதாவது வாரம் ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. ஆஞ்சநேயருக்கு அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடலாம். ஐம்பத்தி நாலு வெத்தலை வச்சு கட்டிக்கூடிய வெத்தலை மாலை போட்டு கூட வழிபடலாம் ஆஞ்சநேயருக்கு. மொத்தத்தில் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எழுபது சதவீத நன்மைகள் பெறுவார்கள் என்று தெரிவித்து நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.